ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமாப்பா? இந்த ரெண்டு காதலோட கெமிஸ்ட்ரி வந்து வேறு லெவலுங்க. நம்ம அபி வந்து எப்போவுமே ராகவை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லுவோம். ஆனால் ராகவும் அதை தான் சொல்லுவார், இந்த பொண்ணை போய் நான் கல்யாணம் பண்ணிக்கினேன். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கெமிஸ்ட்ரி வந்து வேறு லெவலில் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துனே இருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம அபிக்கு வந்து ராகவை எப்படியாவது வந்து நிரபராதின்ட்டு நிரூபிக்கணுன்ட்டு எடுத்துன்னு வந்துட்டாங்கங்க. எடுத்துன்னு வந்து வீட்டுக்கு இட்டுன்னு வர டைமில் வந்து அங்கே குடும்பமாக சேர்ந்து வந்து அப்படியே ஹார்த்தி எடுக்கிறாங்க. அங்கே ஹார்த்தி எடுத்தோடனே ராகவ் உள்ளே போயிட்டு அப்பா அபி வந்து சொல்லும், வா டிஃபன் சாப்பிடணும் போது அதுக்கு அபின்ற ஒரு எப்போவுமே அபினாலே ஒரு துரு துரு கோவப்பட்டா அந்த ஒரு ஆக்டியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த இடத்துல வந்து ஃபேமிலியாக இருக்கிற டைமில் வந்து சொல்லுவாங்க, இல்லை பாட்டி அவருக்கு எண்ணெய்லாம் வச்சு குளிக்க வைக்கணும் அன்னும் போது, அப்படியா அபி, சரி சரி சரி, இதை பாரு நானே பண்ணியிருக்கணும், நீ பண்ணுற பற்றியா நல்ல விஷயம் தான். உடனே ராகவ் போகும்போது நம்ம அபி வந்து ஒரு 3 எண்ணெயை வச்சு அவர் தலையில் அப்படியே தேய்ச்சிட்டு அப்புறம் இப்போ போய் குளிச்சுட்டு வாங்கன்னும் போது உடனே சொல்லும், அந்த மஞ்சள் தண்ணியெல்லாம் கலைச்சிட்டு டிஸ்டியெல்லாம் எடுப்பாங்க. அப்போ வந்து ராகவ் வந்து கேட்பார், என்ன புது புதுசாக பண்ணின்னு இருக்கிற என்னும் போது, இது புது புதுசாலாம் இல்லை, இது வந்து டிஸ்ட்ரிக் கழியறதுக்கு நான் பண்ணுறேன். ஆமாம், நான் வந்து இப்போ ஒரு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்துட்டேன், எனக்கு இப்போ டிஸ்டி தான் ரொம்ப கழியணும். நம்ம சரி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ எனக்கு இது பண்ணணும் உங்களுக்கு தோணுது, அதை தான் நான் பண்ணேன் போது அதுக்கு பாட்டி வந்து சொல்லுவாங்க, டேய் அவள் எது பண்ணாலும் அதில் ஒரு நல்லது இருக்கும்டா, அமைதியாக இருடானோன்னு. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு போய் படுக்கிற டைமில் நம்ம ராகவ் வந்து அந்த ரூமில் வந்து அப்படியே நடந்துனே இருப்பார். அபி வந்து சிடுமூஞ்சி, எத்தனை நாள் இந்த ரூம்குள்ளே இல்லாத இருந்துச்சு, இன்றைக்கி உள்ளே இருக்குது, ஏதாவது பேசுதா பார், வாயை மூடி நான் அமைதியாக படுத்துன்னு இருக்குன்ட்டு. உடனே ராகவ் வந்து அப்போ படுத்துருவார். உடனே அபி வந்துல, நீ இல்லாத பாஸ் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா பாஸ், இப்போ நீங்கள் இல்லைன்னொடனே என் மனசு எவ்வளோ வலிக்குதுச்சு தெரியுமா, இப்போ நீங்கள் இந்த ரூமில் இருக்கிறன்னும் போது எனக்கு என் மனசெல்லாம் அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி இருக்குது பாஸ், எனக்கு தெரியும் நீங்கள் நிரபராதி தெரியும், ஆனாலும் வந்து என்னால் தான் நீங்கள் ஜெயிலுக்கு போனீங்க, அதால் என் தப்பை நான் மறந்து உங்களை எப்படியாவது காப்பாற்றணுன்னு அந்த ஒரு விடாமுயற்சியில் தான் பாஸ் உங்களை நான் வெளியே இட்டுன்னு வந்தேன், இப்பயாவது என்கிட்ட கொஞ்சம் சிரித்து பேசலாம்ல, அப்படியே கோவமாகவே இருக்கிறீங்களே பாஸ்ன்னு தூங்கின்னு இருக்கிறக்கிட்ட வந்து நம்ம அபி வந்து அப்படியே மனசாலேயே பேசுகிறாங்கங்க. எப்போ நம்ம ராகவும் அபியும் அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற காதலை வந்து வெளியே சொல்ல போகிறாங்கன்னே தெரியலங்க. உங்களுக்கு நீ நான் காதலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.